அதுக்கு அடுத்து ஒரு பரிகாரம் என்னென்னா, ஆடைகளும் நிறங்களும். இதை வந்து மொத்தம் 36 வகையான எட்சினிகள் இருக்குது. எத்தனை? 36 வகை எட்சினிகள் இருக்குது. இந்த 36 வகை எட்சினிக்கு என்ன மாதிரியான ஆடைகள் உணவுகள் பிடிக்கும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இந்த எட்சினி பூஜையை எல்லாராலையும் பண்ணிட முடியாது, எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ஆனால் இதை பண்ணி ஒரு எட்சினினாலும் நீங்கள் கையில் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க. ஆனால் அதுக்கு முழுசாக உங்களை ஒப்படைக்கணும், அதுக்காக உங்களை பலப்படுத்தணும். தூக்கம், பசி எதையுமே யோசிக்கக்கூடாது. ஆனால் பணம் வந்துடும். திண்ணையில் படுத்தவனுக்கு திடுக்கிடுன்னு ஒரு வாழ்வு வரும்னு சொல்லுவாங்கல்ல. என்ன அப்படின்னா, அவன் படுத்தே தான் இருப்பான், எந்த வேலைக்கும் போக மாட்டான். அவன் ஒரு நாள் படுத்திருக்கும்போது ஓம் ஓம் ஓம்னு, ஆனால் ஆக்சுவலாக அவன் குரட்டை விட்டுருக்கான். அந்த குரட்டை சத்தம் ஹோமாமா மாறி இருக்கு, ஹோமா மாறி இருக்கு. ஆனால் ஈஸ்வரன் என்ன நினச்சாரு, சார் இவன் படுத்துட்டே நம்மளை வந்து ப்ரேயர் பண்ணுறான்டா, இவன் கேட்குற வரத்தை கொடுக்கணும்டா. இதுதான் திண்ணையில் படுத்தவனுக்கு திடுக்குன்னு வாழ்வு. விட்ட கொரட்டாது ஜபமா மாறிடுது, உபாசனையா மாறிடுது. அப்போ நம் வாயிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு மந்திர உபாசனை தான் எச்சினிகளை கண்ட்ரோல் பண்ணி நம்ம கைக்குள்ள வச்சுக்கலாம். ஏகப்பட்ட விஷயம் இருக்குது இதுல. ஆனால் அதுக்கு ஒன்று டெடிகேஷன் இருக்கணும். இல்லை அப்படின்னா செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. வாழ்வில் வெற்றி பெறணும் அப்படின்னா எச்சினி முறைகளை கற்றுக்கங்கன்னு சொல்கிறேன். ஆனால் உள்ளே ரொம்ப போயிடாதீங்க. அதை கற்றுக் கொடுக்குறேன்னு ஊருக்குள்ளே நிறைய பேர் ஃப்ராட் பண்ணிட்டு திரியிறான். அதையும் பார்த்துக்குங்க. 10,000க்குலாம் கற்றுக் கொடுக்க முடியாது எச்சினியை, அதையும் சொல்லிடுறேன். 15,000க்கு கற்றுக் கொடுக்க முடியாது எச்சினியை, அதையும் சொல்லிடுறேன். 1,00,000 ரூபாய்க்கும் கற்றுக் கொடுக்க முடியாது எச்சினியை. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லி. அவ்வளோ சீக்கிரம் இன்னொருத்தர்லேருந்து அதை இன்னொன்று வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒருத்தர் யூடியூப்பில் கமெண்ட் போட்டிருந்தாரு, சார் எச்சினியை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு. ஏன்னா எச்சினியை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் வாங்கிக்கவே முடியாது, வாங்கவும் முடியாது. ஆனால் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப உழைக்கணும். ஆனால் குண்டக்கு மண்டக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். படுத்திருந்தாலும் காசு வரும் சார். ரத்னகுமார் ஐயாலாம் வீட்டில் படுத்திருந்தாலும் அக்கௌண்ட்டில் வந்து 3000 ரூபா ஃபீஸ் விழுந்துடும்.
3000 ஃபீஸ் விழுந்துடும். ஏன்னா மாதம் மாதம் சங்கத்துக்கு அவர் 10,000 கொடுத்துட்றாருல. என்ன விஷயம் அப்படின்னா, அவரும் அந்த சில பூஜை முறைகள், பாலா வந்து அவர் ரொம்ப உபாசனை பண்றாரு. பாலா தான் எல்லாமே, அவர் பேரே பாலா ரத்னகுமார் தான். உபாசனை தெய்வம் இல்லாமல் யாராலையும் ஜெயிக்க முடியாது. உபாசனை தெய்வம் ரொம்ப முக்கியம் லைஃப்ல. எல்லாருக்கும் முதல்ல தெரிஞ்சுங்க, நீ விநாயகரை பிடிப்பியோ, முருகனை பிடிப்பியோ, பெருமாளை பிடிப்பியோ, ஐயனாரை பிடிப்பியோ, கருப்புசாமி பிடிப்பியோ, இல்லை ஊர் தெய்வங்களை பிடிப்பியோ, ஆனால் உன் வாழ்வில் ஒரு உபாசனை தெய்வமாவது இருக்கணும். இல்லை அப்படின்னா உன்னுடைய எந்த ஒரு கஷ்ட சூழலையும் உதவி செய்யாது. உபாசனை தெய்வம் இல்லைன்னா இங்கே வெற்றியே கிடையாதுங்க. எனக்கு உபாசனை தெய்வம் எங்கள் அப்பா முருகன் தான், அவனை தவிர நமக்கு யாரையும் தெரியாதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உபாசனை தெய்வம் கண்டிப்பாக இருக்கணும். வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உபாசனை தெய்வத்தை பிடித்து கொள்வது சால சிறந்தது. அது பெருமாளாக இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி சிவனா கூட இருக்கலாம். ஆனால் ஒரு தெய்வத்தை பிடித்து கொள்ள வேண்டும். ஆனால் கிராமங்களில் கிராம தேவதைகள் எந்த திசையை பார்த்துருக்கோம் சார்? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாமே கிழக்கு பார்த்துருக்குமா? எந்த திசையை பார்த்துருக்கோம்? வடக்கு பார்த்தா இருக்கும். தெற்கிருந்து நமக்கு ஏதாவது ஆபத்து வருமா? தெற்கிருந்து நமக்கு எந்த ஆபத்து வராது. வடக்கிருந்து ஆபத்து வரும்னு அன்னைக்கே சொல்லிட்டேன், வடக்கன்ஸ்னாலதான் ஆபத்து வரும்னு. அதை வீர்கொண்டு காத்து நிற்கிறதுக்கு தான் எல்லை தெய்வங்களை வடக்கு பார்த்து வச்சிருப்பாங்க. அப்போ நம்மளுடைய லைஃப்ல ஒரு சக்சஸ் கிடைக்கணும் அப்படின்னா வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய கிராம தேவதை வணங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக குபேரனுடைய அருள் கிடைக்கும். உங்க லைஃப்ல குபேர யோகம் ஏற்படணும் அப்படின்னா வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய கிராம தேவதையில வணங்குங்கள், கண்டிப்பாக குபேரனுடைய அருள் கிடைக்கும். ஏன்னா இந்த திசை குபேரனுடைய திசை, இந்த திசை குபேரனுடைய திசை. இப்படி ஒவ்வொரு திசைகளை அறிந்து இறைவனை வணங்குவதால் மிகப்பெரிய வெற்றி காணலாம். ஐயா 12 ராசிக்குமே நம்ம திசை வச்சிருக்கோம்ல. இப்போ மேஷ ராசினா என்ன திசை? யாரா கரெக்டாக சொல்லுங்க. என்ன திசை? தெற்கு திசை. இப்போ மேஷ ராசிக்காரங்க போய் தெற்குல உட்காந்தா லைஃப்ல சக்சஸ் ஆவாங்களா? அவங்க எங்க உட்காரணும்? கிழக்குல தான் உட்காரணும். எங்க உட்காரணும்? கிழக்குல தான் உட்காரணும். ஆனா தெற்கு பார்த்து உட்காந்தாங்கன்னா எப்படி சக்சஸ் ஆவாங்க? நோய், வம்பு, வழக்கு, கடன் அனைத்து வரும். இப்படி ஒரு ராசிக்கு 2 தசைகளை பார்த்துக்கணும்.
எந்த திசையில் அமர்ந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியும்? அமர்ந்தால்னா சார் நான் ஆஃபீஸில் போய் உட்காடுறேன், எனக்கு டேபிள் மேற்கு பார்த்து கொடுத்துருக்காங்க, ஏன்னா என்னோட ஜாதகத்துப்படி மேற்கு செட் ஆகலை, நான் எப்படி டேபிளையும் மாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு உள்ளே வந்துட்டு மறுபடியும் வெளியே போயிடணும். ஆஃபீஸ்க்குள்ளே உள்ளே வந்துட்டு மறுபடியும் வெளியில் போயிட்டு ரெண்டாவது தடவை ஆஃபீஸில் வந்து அந்த சேரில் உட்காரணும். என்ன சார் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பரிகாரம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்துடுங்க, டேபிளில் உட்காருங்க, எந்திரிச்சு மறுபடியும் வெளியே போயிருங்க. வெளியில் போய் வீட்டிலேருந்து கொண்டு வந்த சாப்பாடோடு உள்ளே வாங்க, அப்போ வந்து உட்காருங்க. முதல்ல உட்கார்ந்தது நேற்றைய கணக்காயிரும், இரண்டாவது உட்கார்றது இன்றைய கணக்காகும். ஜனன ஜாதகத்தில் 5 மணிக்கு விடிஞ்சாதான் சூரியன் பரிஞ்சாதான் நம்ம நேரம்னு போட்டு பார்க்குறோம். அப்போது சூரியன் முன்னாடி பரியறதுக்கு முன்னாடி பிறக்கிற குழந்தையெல்லாம், ஆனால் இன்னைக்கு மேக்சிமம் எந்த குழந்தையும் அதிகாலையில் பிறக்கிறது இல்லை. டாக்டர் வீட்டில் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே பொறுப்பாக ராகுகால யமகண்டெல்லாம் பார்த்துட்டு வருவார். டப்புன்னு ஒரு கோட்டை போடுவார், உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. பிறக்கலை, நீ எடுத்திருக்க, தானாக பிறக்கணும். அப்போ தான் ஜாதகம் உண்மையாக இருக்கும். ஒரு ஆப்ரேஷன் பண்ண குழந்தைய எடுத்துகிட்டு வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து, சார் இவன் படிக்க மாட்டேங்கிறான், இவன் படிக்க மாட்டேங்கிறான், இவன் படிக்க மாட்டேங்கிறானா, இயற்கைக்கு மாறாக குழந்தைய வெளியே எடுத்திருக்க, இயற்கைக்கு மாறாக குழந்தைய வெளியே எடுத்திருக்க. நீ எடுத்த நேரம் எடுத்த நாள் தானே பேசும், அவனுக்கு எழுதப்பட்ட விதியில நீ எடுக்கலையே. இதில் வேற குறிச்சிக்கிட்டு வேற போகிறது. ஒரு ஜோசியர்கிட்ட வந்து, ஐயா எந்த நல்ல 12இதில் ஏதோ சொன்ன 9 கிரகம் உச்சம் பெற்ற ஒரு குழந்தையா இருக்கணும். 9 கிரகம் உச்சம் பெற்றா ரோட்டில் பிச்சை தான் எடுக்கணும். 9 கிரகம் உச்சம் பெற்றா ரோட்டில் பிச்சை தான் எடுக்கணும். இது கை தட்டலாம், தப்பு இல்லை. ஏன்னா அப்படி வந்து போய் குறித்து குழந்தை எடுக்கக்கூடாது, அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிரும், அப்படியே ரிவர்ஸ் ஆயிரும். ஐயா சாமின்னு அப்புறம் ரோடு ரோடாக திரியணும், அப்பா அம்மா பிரியணும், மாமனார் மாமியார் சாகணும், இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. ஒரு குழந்தையினுடைய தேதியை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்களோட ஒப்படைச்சிருங்க, அந்த கர்மாவை அவங்க பார்த்துக்கிருவாங்க. பாவ புண்ணியம்னு ஒன்று இருக்குல்ல, பாவ புண்ணியம்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ மருத்துவ கர்மான்னு ஒன்று இருக்குல்ல. நம்மளுடைய மருத்துவ கர்மா டாக்டர் கொஞ்சமாவது வந்தால் தானே நம்மகிட்ட வாங்குற பணத்துக்கு சரியாக வேலை பார்க்க முடியும். ஏன் மோஸ்ட்லி பெரிய ஆஸ்பத்திரியில் மட்டும் சுகப்பிரசவத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க? எங்கே பெரிய ஆஸ்பத்திரியில் போனோடனே ஆப்ரேஷன் சொல்கிறாங்களா?
ஏன் சொல்கிறதில்ல? ஐயா அவங்க வழி வர முயற்சி பண்ணணும். ஏன்னா அப்படி கிழிச்சு கிழிச்சு எடுத்தா ஒரு நாளைக்கு 100 குழந்தைய வெளியே எடுக்கலாம். எதுக்கு அந்த வழியை வர வச்சு அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பெற்று எதுக்கு கொடுக்கணும்? இப்போது அந்த வழியை கண்டிப்பாக கொடுத்துரும். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன சார், குழந்தை உருவாயிருக்கு வயிற்றுல, ஒரு 10 மாதத்தில் அந்த குழந்தை வெளியில் வரணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, 10வது மாதம் ரெட்டச்சி மாதமாக இருக்குது, 9வது மாதமே எடுத்துருவோம். புரியுதுங்களா? அப்போ டாக்டர் வந்து வேறு வழி இல்லாமல் இவங்க சொல்கிற ரேட்டில் தானே எடுப்பாங்க. ஆனால் பெரிய ஆஸ்பத்திரியில் மட்டும் பாருங்கள், மேக்சிமம் பிறந்த குழந்தைகள் எல்லாருடைய ஜாதகமும் நல்லா இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள் சார். பெரிய ஆஸ்பத்திரியில் பிறந்த குழந்தைங்களோ வீட்டில் பிறந்த குழந்தைங்களோ ஓரளவுக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க சார். உண்மையா இல்லையா அது? ஆனால் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கப்பட்ட எல்லா குழந்தைகளுக்குமே கிரகம் பல விதத்தில் பிரச்சனையை கொடுக்கும். படிக்க மாட்டான், அம்மா அப்பா பெருசாக வாழ வைக்க மாட்டான், தாத்தா பாட்டிக்கு மிகப்பெரிய லாஸை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஜோதிடத்தை நம்புகிற நீங்கள் சுகப்பிரசவத்தை நம்புங்கள். இதை என்னைக்கு நீங்கள் தவிர்க்கிறீங்களோ அப்பயே நோய் தன்னை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். சார், 30 வயசு பையனுக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் வரும்? சாப்பிட்ற உணவு முறைகள் நினைக்கிறீங்களா? அதையும் தாண்டி கிரகங்கள் தான். அதையும் தாண்டி கிரகங்கள் தான். இந்த கிரகத்தால் தான் இந்த பிரச்சனையே உண்டாகும். கர்மா எல்லாருக்கும் ஒன்று தானே. கர்மா வந்து இவன் ஏழை இவன் பணக்காரன்லாம் பார்க்காது. அடிக்கணும்னு முடிவு பண்ணால் நீ எந்த சந்துக்குள்ள இருந்தாலும் வந்து கர்மா சாத்தும். சங்கரனை அடிக்கடி சொல்லுவார், தலைவரே நம்ம அடி வாங்காத ஏரியாவே கிடையாது தலைவரேன்னுவார். அது காமெடிக்கு. பட் இருந்தாலும் கிரகத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது உண்மை. நீங்கள் அடி வாங்காம முன்னேறவே முடியாது. ஒன்றும் இல்லை, நாட்டில் ஒரே ஒருத்தன் தான் பணக்காரனாக முடியுமா? மிஞ்சி போனால் 100 பேர் ஆகலாம். வேலைக்காரனா யார் இருக்கிறது? இப்போ நான் ஆட்டோ ஓட்டுறேன்னு வைங்களேன், சாகிற வரைக்கும் ஆட்டோவே ஓட்ட முடியுமா? ஒரு தொழில் பண்ணுறேன், ஒரு முன்னேற்றம், நான் வந்துட்டேன். கிரகம்னு ஒன்று இருக்குல்ல, ஏதோ எனக்கு நல்ல நேரம் இருந்துச்சு நான் இங்கே வந்திருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நான் ஒன்றும் மல்டி மில்லியனருடைய பையன்லாம் கிடையாது.
சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன் தான். நேரம் நல்லா இருக்கணுங்க. நேரம் நல்லா இல்லைன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஜெயிக்க முடியாது சார். பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான் சார், திடீர்னு சட சட சடன்னு கீழே இறங்குவான். அவனுக்கு கர்மா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எங்கே போனாலும் பித்தம் தெளியாது, எங்கே போனாலும் பித்தம் தெளியாது சார். நல்லா இருக்கிறவன் திடீர் கெட்டு போனவன் அவனால் அடுத்து எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டவன் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அடுத்து அவன் கீழே இறங்க மாட்டான். சனி அதான் சொல்ல, 3-4 சுத்து தான் சனி, 4 சுத்து. 2 சுத்த பார்க்கறது கஷ்டம், ஆனால் 2 சுத்தை எப்படியாவது பார்த்துடலாம். இதில் ஒரு 30, அதில் ஒரு 30, 60 வயசுக்குள்ள எல்லாத்தையும் பார்த்துடலாம்ல. ரஜினிகாந்தோட பாட்டு ஒன்று ஞாபகத்தில் இருக்குது, பாஷா படத்தில், 8 8 மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோ. அதில் ஒரு தந்திரமும் இருக்குது. 8 வயசுல எப்படி இருப்ப, 16ல் எப்படி இருப்ப, 32ல் எப்படி, இந்த மாதிரி 8 8 பிரிச்சிங்கனாலே வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். 40 வயசில் என்ன குணம் வரும்? நாய் குணம் வரும். 60 வயசில் அரக்க குணம் வரும். 70 வயசில் குழந்தை குணம் வரும். 70 வயசுல தான் ஆசைகள் அதிகமாகும். மிட்டாய் வாங்கி சாப்பிடணும், ஒரு கேக் வாங்கி சாப்பிடணும், ஒரு தோசை வாங்கி சாப்பிடணும், இந்த மாதிரி. ஆனால் 60 வயசில் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, என்ன அரக்க குணம்னு எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க செய்யறது பூரா அவங்களுக்கு தப்பாகவே தெரியும், கோவப்படுவாங்க. ஆனால் 40 வருஷம் என் நாய் குணம்னு சொல்கிறாங்க. நாயாக கஷ்டப்பட்டா 4 காசு பார்த்து சேர்த்து வச்சுட்டா நல்லது. இல்லை அப்படின்னா நாய் என்ன ஒரே இடத்துல படுத்தே இருக்குமா? சொகுசா வாழினாலும் வீட்டு நாயாக பிறக்கணும். கஷ்டப்படணும் அப்படின்னா நாட்டு நாயாக பிறக்கணும், ரோட்டு நாயாக பிறக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். பிறக்கும் போதே ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இருந்தால் தான் கோடீஸ்வரன். கடைசி வரைக்கும் இல்லைன்னா அவனால அம்பானி ஆக்க முடியாது. ஐயா என்னை எப்படியாச்சும் அம்பானி ஆக்குறீங்கன்னா நான் எங்கே போய் ஆக்குறது? பொதுவாக சொல்கிறேன் நான், எல்லாருக்கும் அது கிடையாது. அப்போ ஜோதிடம் எல்லாருக்கும் கை கொடுக்கும். 50% ஜோதிடத்தை நம்பு, மீதி 50% உன்னை நம்பு. பெஸ்ட்டு ஃபாலோவர் யாருன்னு சொல்லுவேன் அடிக்கடி. எவன் ஒருத்தன் கிரகங்களை சரியாக ஃபாலோ பண்ணானோ அவனே பெஸ்ட்டு ஃபாலோவர். சார் செவ்வாய்க்கிழமை நான் வந்து சிவப்பு சட்டை போட்டேன் சார். சிவப்பு சட்டை போட்டால் செவ்வாயினுடைய பாதிப்புலேருந்து நீ விலகிடுவ. என்ன ராஜா, எவ்வளவோ இருக்குல்ல. சும்மா சாதாரணமாக நான் நீனு போட்டி போட்டு வந்த எவ்வளோ பேரை பார்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த மாதம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த மாதமே கொடுக்குறேன். ஒரு சின்ன விஷயம் மட்டும் கொடுத்துட்டு போகிறேன். தமிழ்நாட்டை 12 ராசிகளாக பிரிக்கணும். ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன், ரெண்டு ராசிக்கு மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? மேஷம் அப்படின்னா நம்ம வேலூர், தங்கக்கோவில், தருமபுரி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, செய்யாறு, காவேரிப்பாக்கம், செங்கல்பட்டு, செஞ்சி, ஆம்பூர், உத்தரகோசமங்கை, இதெல்லாம் வந்து மேஷம். அதுக்கு அடுத்து வந்து ரிஷபம், சென்னை, திருவள்ளூர், திருவொற்றியூர், அடையார், இதெல்லாம் வந்து ரிஷபம். அப்போ மிதுனம் அப்படின்னா கடலூர் மாவட்டம், அரியலூர், நாகப்பட்டினம், குறிஞ்சிப்பாடி, திருவெண்ணைநல்லூர், திருவானைக்காவல், வயலூர் முருகன் கோவில், இதெல்லாம் வந்து நம்ம மிதுனத்தில் வச்சுக்கலாம். கடகம் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் டெல்டா பகுதினாலே கடகம். எதனால சார் டெல்டா பகுதியை கடகத்தில் சொல்கிறீங்க? யாரோட வீடு அது? சந்திரனுடைய வீடா? சந்திரன் தானே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரரு. எதுவும் புதன் எதுவும் சொந்தக்காரருங்களா? ஏனுங்க. அப்போ டெல்டா பகுதி தஞ்சை மாவட்டம், டெல்டா பகுதி தஞ்சை மாவட்டம் எல்லாமே கடகத்திற்குரியதான். என்னென்னா கும்பகோணம் லலிதாம்பிகை கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி, திருநள்ளாறு, புதுக்கோட்டை கற்கடேஸ்வரர் கோவில், இதெல்லாம் வந்து கடகத்தில் வந்துடும். சந்திரன் வீக்காக இருக்குன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். சரி, ஓகே. சிம்மம் அப்படின்னாலே பிள்ளையார்பட்டி. சிம்மம்னா பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி மட்டும் இல்லை, சிவகங்கை, காளையார் கோயில், காரைக்குடி, தேவக்கோட்டை, இப்படி சிவபுரி, இந்த மாதிரி கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் வந்துடும். இப்போ கன்னிராசி அப்படின்னா தூத்துக்குடி, சுசீந்திரம், நாகர்கோவில், குருவாயூர், நெல்லை, இதெல்லாம் வந்து சேரன் மாதேவி, இதெல்லாம் வந்து கன்னிராசியில் சொல்லலாம். துளாராசி அப்படின்னா நெல்லை மாவட்டம் தெற்கு பாபநாசம், தென்காசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், குற்றாலம், சங்கரங்கோயில். இப்போ விருச்சக ராசி, இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிகிட்டே வரலாங்க. தேனி, திண்டுக்கல், ஈரோடெல்லாம் விருச்சகம், கொடைக்கானல், ஆழியாறு, மலையாண்டிப்பட்டினம், இதெல்லாம். அடுத்து தனுசு வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், கோபிச்செட்டிப்பாளையம். மகரம் அப்படின்னா மகரம் வந்து ஊட்டி, ஈரோடு, வடபகுதி சேலம், காவேரிப்பட்டினம், சரிங்களா? கும்பகோணம் அப்படின்னா இந்த thiruchankodu, கும்பம் அப்படின்னா thiruchankodu, நாமக்கல், நல்லூர், வேலூர், சூரமங்கலம், சேலத்தின் தெற்கு பகுதி, மத்திய பகுதி கரூர், இதெல்லாம் வந்து கும்பத்தில் வச்சுக்கலாம். மீனம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், திருப்பரங்குன்றம், அழகர் கோவில், கன்னிவாடி, சமயநல்லூர், பூம்பாறை, கல்லம்பட்டி, திருச்சி மத்திய பகுதி, இதை வச்சுக்கலாம். இப்படி 12 ராசிக்கு ஊரை பாவகமாக பிரித்து கொள்ளலாம்னு சொல்கிறேன். 12 ராசியோட ஊர் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பாவகமாக பிரிச்சுக்கலாம். எந்த ராசினர் எந்த ஊரில் இருக்கலான்னு கூட ஒரு கணக்கு இருக்குது.
சார் ஒரு புதன் ஆக்டிவேஷன் ஆகணும்னா எங்கே போவாங்க எல்லாரும்? நான் ஊர்கள் சொல்கிறேன், கேரளா போயிட்டு வாங்க, புதன் ஆக்டிவேஷன் ஆகும். சார் என்ன சார் சூரியன் ஆக்டிவேஷன் ஆகணுமா? பஞ்சாப் போயிட்டு வாங்க. என்ன சார் பஞ்சாப்? ஆமாம், பஞ்சாப்னா என்ன? கோதுமை யாரு? சூரியனு. இப்படியும் சொல்லலாம். ஒவ்வொரு ஊருக்கும் நம்ம கிரகங்களை முடிவு பண்ணிக்கலாம். கிரகங்களும் காய்கறிகளும் நிறைய விஷயம் இருக்குது. பரிகாரத்தை எப்படி வேணாலும் எடுக்கலாம். சரி, இந்த பச்சை மிளகா பரிகாரம் எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க. நீங்கள் வேலையில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா 2 பச்சை மிளகா போகும்போது எடுத்துகிட்டு போங்க. ஆஃபீஸை விட்டு வெளியில் வரும்போது அந்த பச்சை மிளகா தூக்கி வெளியில் போட்டுருங்க. ஏன்னா இதை எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் கேட்குறனால இந்த விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யும். ஒரு பத்திர பிரச்சனை, வக்கீல் கோர்ட்டு பிரச்சனைனாலும் இதை எடுத்துகிட்டு போகலாம், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நம்ம இன்னொரு ஒரு விஷயம் பார்த்துடலாம். பேங்க் ஏற்கனவே பேசியிருப்பேன், பட் இருந்தாலும் ஒவ்வொரு ராசி 12 ராசி இருக்குல்ல, இந்த 12 ராசினுடைய யாருன்னு சொல்கிறீங்க, நான் பேங்க்கை சொல்கிறேன், சரிங்களா? மேஷம் யாருடைய ராசி? செவ்வாயோடைய ராசி, ஆக்சிஸ் பேங்கு. மேஷம் ஆக்சிஸ் பேங்க்கு. அடுத்து வந்து என்ன ராசி? ரிஷபம். யாருடைய ராசி? சுக்கிரனுடைய ராசி, டிபிஎஸ் பேங்க்கு. அடுத்து மிதுனம், ஐடிபிஎல். மிதுனத்துக்கு அடுத்து கடகம், கடக ராசி, சரிங்களா? இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு. அடுத்து சிம்ம ராசியா? ஸ்டேட் பேங்கு. அதுக்கடுத்து கன்னி ராசியா? கன்னி ராசியில் கரூர் வைசிய பேங்க்கையும் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. ஐடிபிஎல் பேங்க் மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா பேங்க்கையும் இந்த கன்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். துலாம் ரிஷபமா, அப்போது எஸ் பேங்க்கை இதை சூஸ் பண்ணிக்கலாம். எஸ் பேங்க் மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் பேங்க்கையும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்த ராசி துலாத்துக்கு அடுத்து விருச்சகமா? விருச்சகம் யாரோட? செவ்வாய் தானே. அப்போது இதில் எந்த பேங்க்கை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா இந்துஸ்தான் பேங்க் கரெக்டாக இருக்கும். ஆக்சிஸும் யூஸ் பண்ணலாம், இந்துஸ்தானும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து தனுசு ராசியா? அப்போது தனுசு யாருடைய வீடு? குருவுடைய வீடு. கரூர் வைசியா பேங்கை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மகரம் யாருடைய வீடு? சனியோட வீடு. அப்போது இந்த இடத்துல அப்படின்னா கனரா பேங்க்கை எடுத்துக்கலாம். கும்பத்துக்கும் அதை எடுத்துக்கலாம். மீனத்துக்கு அலகாபாத் பேங்க்குன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அலகாபாத்தா இப்போ இருக்கான்னு தெரில, இருக்கா? எந்த பேங்க்கோட ஜாயிண்ட்டு?
இந்தியன் பேங்க்கோட ஜாயிண்ட்டு. அதான் இந்தியன் பேங்க்கை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா குருவும் சனியும் தான் இந்தியன் பேங்க்கு. இந்த மாதிரி 12 ராசிக்கு 12 பேங்க் இருக்குது. ஆனால் எந்த ராசினர் எந்த பேங்க்கில் வைக்கணும்னு அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். பார்க்காம நம்மளால் சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் அர்த்தநாதீஸ்வரருக்கும் மற்றும் எனக்கு மாதம் மாதம் ஆதரவு கொடுக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாதம் பணிந்து என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதம் ஒரு முறை நம்மளுடைய இரண்டாவது சனிக்கிழமை இந்த செந்தூரான் அறக்கட்டளையினுடைய கருத்தரங்கம் 1000 வைசியர் மகாலில் thiruchankodu ட்டில் நடக்குது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். 25 மாதம் சரியாக வருபவர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்ய காத்திருக்கிறோம். கண்டிப்பாக மாதம் ரெகுலராக கண்டினியூஸாக வர்றவங்களுக்கு ஒரு கிஃப்ட் உண்டு. எதுக்காக இதை சொல்கிறேன்? சும்மா கூப்பிட்டு நான் ஏன் செலவு பண்ணணும்? என்னைய பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஜோதிட கருத்துக்களை காட்டியும் இங்கே கண்டிப்பாக கலந்துக்கிறவங்களுக்கு குருசாப நிவர்த்தி ஆகும். ஜோதிட மீட்டிங்கில் கலந்துங்கிறவங்களுக்கு குருசாப நிவர்த்தி ஆகும். அதனால தான் மாதம் மாதம் ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் இந்த பகுதிகளில் இருக்கவங்கலாம் கண்டிப்பாக வரலாம். திருச்சி கூட பக்கம்தான் வரலாம். எதுக்காக இதை சொல்கிறேன்? மாதம் மாதம் இந்த செந்தூரான் அறக்கட்டளை கலந்துக்கிட்ட எல்லாருமே ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டு தான் வர்றாங்க. நிறைய பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கிது. 100 பேர் நம்மகிட்ட பரிகாரத்துக்கு வந்தாலும் 30 பேர் தான் ஜெயிப்பாங்க. மித்த 70 பேர் ஃபெயிலியர் கண்டிப்பாக ஆகும். அதுக்காக என் மீது தவறில்லை, அவங்களுக்கு டைம் சரியில்லை, அவ்வளோதான். சொல்கிறது என் கடமை, செய்யறது அவன் கடமை. அதுலேயும் கரெக்டாக செய்யலை அப்படின்னா அதுக்கான பிரச்சனை அவர்களுக்கு தான். நான் கொடுத்தேன் எனக்கு நடக்கலை அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல, இறைவன் ஒருவனே பொறுப்பு. நம்மளுடைய சங்கத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நன்கொடை கொடுக்கிறவர்கள் நிறைய நான் வாரி வழங்கலாம். ஏன்னா நார்ட்டி நான் போய் டொனேஷன்னு கேட்கறதில்ல. மீட்டிங் வர்ற யாரோ உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். அது மூலிமா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. 25வது கருத்தரங்கில் தான் நம்ம செஞ்ச உதவிகளை மேடையில் நிப்பாட்டலான் இருக்கேன். அன்னைக்கு தான் நீங்கள் யோசிப்பீங்க, ஓ இவ்வளோ விஷயம் அவங்க பண்ணியிருக்காங்களான்னு. சரிங்களா? இப்போ கூட ரீசெண்டாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். வீடு இல்லாத ஒருத்தருக்கு ஒரு வீடே செந்தூரன் அறக்கட்டளை கட்டி கொடுத்துருக்கு. ரொம்ப பட்ஜெட்லாம் இல்லை, 1,20,000 ரூபா செலவில் கட்டி கொடுத்துருக்கோம். இது யார்கிட்டையுமே நாங்கள் டொனேஷன் வாங்கலை. எங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய சங்கர் அண்ணன், மோகன் அண்ணன், குமரவேல், செல்வகுமாரி மற்றும் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் ஆளுக்கு 5000 ரூபா தான் போட்டோம்.
என் சர்க்கிளில் ஒரு குடிசை வீட்டை ஒரு ஆஸ்பிரா சீட்டு வீடாக மாற்றி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எதையும் விளம்பரப்படுத்தணுன்றது எங்கள் நோக்கம் இல்லை. செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். முறைப்படியாக ட்ரஸ்ட் அக்கௌண்ட் இருக்குது. ஒரு ரூபானாலும் சரியான முறையில் கணக்கு காட்டிடுவோம். எங்கள் இதுக்கு நீங்கள் போட வேண்டாம். அறக்கட்டளையினுடைய அக்கௌண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த ஹெல்ப் பண்ணுங்கள். மாதம் மாதம் உங்களால் 100 ரூபானாலும் 10 ரூபானாலும் 1 ரூபானாலும் ஹெல்ப் பண்ணுங்கள். அது யாரோ ஒருத்தருக்கு ஒரு புண்ணியத்தை கண்டிப்பாக செய்யும். சரிங்களா? இந்த வாய்ப்பில் நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.